எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன். இந்த வீடியோ இன்றைக்கி எதுக்காக நான் உருவாக்குறேன்னா, புறநானூறு பாடல்களில் எனக்கு பிடித்த ஒரு ரெண்டு வரிகளை உங்கள் கூட அதோட அர்த்தத்தோடு சேர்த்து பகிர்ந்து கொள்றதுக்காக நான் இந்த வீடியோவை உருவாக்குறேன். இந்த வீடியோ உண்மையிலே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அது என்னென்னா, திகழ் புலவர் முன் நின்று மொழி கூறுதல் என்பது தீவிரமடைந்த போரில் பாய்தல் விட பெரிய துணிவு. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, அதாவது கற்றோர், அதுக்கப்புறம் சிறந்த புலவர்கள், அறிஞர்கள், ஞானிகள் கூடியிருக்கும் அவையில் முன்னின்று பேசுவது என்பது பெரிய வலிமையை காட்டுது. ஏன் அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, மன வலிமை தேவைப்படும், சிறந்த அறிவு தேவைப்படும், அப்புறம் மன அமைதி தேவைப்படும், சொல்லின் தெளிவு தேவைப்படும். இவையெல்லாம் தேவைப்படும் நமக்கு ஒரு கற்றோர் கூடியிருக்கும் அவையில் முன்னின்று பேசுவதற்கு. அதான் போ ஏன் இது போரை விட வலிமையானது பார்த்தோம்னா, போருக்கு தேவையானது உடல் வலிமை, கற்றோர் முன் நின்று பேசுவதற்கு தேவையானது அறிவு, மன வலிமை, நாணம் கடந்து நிற்கும் தைரியம். சரிங்களா? நாணம் கடந்து நிற்கும் தைரியம்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய கூச்ச சுபாவம், ஒரு சில இடங்களுக்கு போய் எல்லாரும் முன்னாடியும் பேசும்போது நமக்கு வரக்கூடிய இந்த கில்ட்டி ஃபீலிங்கு, நெகட்டிவ் தாட்ஸு, இதெல்லாம் கடந்து இந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற இந்த சின்ன சின்ன உணர்வுகளை தாண்டி நிற்கக்கூடிய தைரியம் தேவைப்படும். அதுதான் நாணம் கடந்து நிற்கும் தைரியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவையெல்லாம் தேவைப்படும் கற்றோர் முன் நின்று நம்ம பேசுவதற்கு. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க நம்மளை கேள்வி கேட்கலாம், குறை கூறலாம், அதை சமாளிக்கும் உள துணிவு வேண்டும் நமக்கு. அப்புறம் நமக்கு சிறந்த அறிவு, தன்னம்பிக்கை, தெளிவு இவையெல்லாம் இருந்தால் மட்டும்தான் கற்றோர் முன் நின்று பேச முடியும். அதனால தான் சங்ககால புலவர்கள் சொல்கிறாங்க, கற்றோர் முன் நின்று பேசுவது போரை காட்டிலும் பெரிய வீரியம் அப்படிங்கிறாங்க. அப்போது போரை விட இதுக்கு தான் அதிக வீரியம் நமக்கு தேவைப்படுது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, ஒரு யாரையாவது நம்ம ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த், நம்ம உடல் வலிமையை வச்சு நம்ம அவங்கள அடித்து அடிமையாக்கி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் முட்டாள்தனமாக ஒரு விஷயத்தை நம்பி, அதையும் சில பெரியவங்க சொல்லக்கூடாது, சிலர் தப்பாக மோட்டிவேட் பண்ணி அந்த மாதிரி ஆளுங்களை உருவாக்குறாங்க. உடல் வலிமையை வச்சு ஆளலான்ட்டு. கண்டிப்பாக முடியாது. உடல் வலிமையை வச்சு ஆளலாம்னா ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவன் தானே நாட்டுக்கு தலைவராக இருக்க முடியும்.
ஏன் அவங்கெல்லாம் நாட்டுக்கு தலைவராக இல்லை? யோசிக்கணும். நம்ம சங்க இலக்கியங்கள்லேயே இதை பற்றி அழகாக விளக்கியிருக்காங்க. எல்லோருக்கும் நன்றி.